எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல.
என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இரவு உங்களுக்கு கிருபையின் இரவாக இருக்கட்டும். சென்று போன பகலெல்லாம் கர்த்தர் உங்களை ஆதரித்து நடத்தினதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது. வார்த்தையில் இருக்கிற வல்லமை உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்யும். அவர் மேலே நம்பிக்கையாக இருந்து அவரையே நம்பிக்கொண்டு இருக்கிற ஒருவரும் ஒரு நாளும் கெட்டு போகிறதில்ல. நீங்களும் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.